கத்து கொடுக்க கொடுக்க அடுத்த தலைமுறை நூறு வயசுக்கு வாழ்றதுக்காக தான் இதை கத்து கொடுக்குறேன் நான்.
இப்ப இருக்க காலத்துல நெறைய பேர் வந்து இந்த பெட்ஸ் வளர்க்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா
எல்லா கம்பெனியுமே அவங்க பாட்டில்ல அடியில சின்ன அளவுல அசிட்டிக் ஆசிட் ஆடுன்னு போட்டிருக்காங்க.
ம். அதாவது ஒரு தொழில் அதிபர் அப்படின்னு கூட வச்சுக்கலாங்களா?
அதாவது ஒரு பெட்டிக்குள்ள முப்பதாயிரம் உயிர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு கூடுன்னு உங்களுக்கு பாக்குறப்ப இன்னைக்கு வந்து சிராய்ப்புனா பத்தாயிரம் ரூபாய் போனோடனே ஸ்கேன் பண்ணணும், சிடி எடுக்கணும், பிளட் டெஸ்ட் கொடுக்கணும், யூரின் டெஸ்ட் கொடுக்கணும், இப்படி வந்து இன்னைக்கு போயிருச்சு.
ஓகே. ம், ம். ம்.
வாழ்க வையகம். நண்பர்களே, தேன் உற்பத்தியின் மூலமாக வீட்டிலிருந்து பணம் சம்பாதிக்க நினைக்கும் நண்பர்களே, ஏற்கனவே தேன் உற்பத்தி செய்து கொண்டிருக்கும் நண்பர்களே, தேன் பயன்படுத்தும் நண்பர்களே, உங்கள் மூணு பேருக்கும் இந்த தேன் சம்பந்தப்பட்ட நிறைய சந்தேகங்களுக்கான பதிலாக ஒரு புரிதல் ஏற்பட வேணும் அப்படிங்கிறக்காக ஒரு இன்டர்வியூ ஒன்று நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. எனது நண்பர் திரு சாய் அவர்களும் தேனி வளர்ப்பை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் திருமதி ஜோஸ்பினா அவர்களும் ரெண்டு பேர் உட்கார்ந்து பேசுகிற மாதிரி ஒரு இன்டர்வியூ. அதன் மூலியமாக இந்த தேன்னா என்ன, தேனி வளர்ப்பதன் மூலியமாக நாம் எப்படி வந்து வருமானத்தை அதிகம் பண்ணலாம், இந்த தேனி வளர்ப்புனால எப்படி தேன்னால வைத்தியங்களை பார்க்கலாம், அதில் வர சிக்கல்கள் என்ன, அதில் இருக்கிற நல்லது கெட்டது என்ன, அதில் முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அப்புறம் தேன் வந்து சுத்தமானதா இல்லையா, எப்படி டெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை, அதாவது தேன் சம்பந்தப்பட்ட ஒரு புரிதல் ஏற்படணும் அப்படிங்கிறக்காக உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ வந்து இப்போ நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க. இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தேன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்ளுங்கள்.
இப்ப இருக்க காலத்துல நெறைய பேர் வந்து இந்த பெட்ஸ் வளர்க்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆடு வளர்க்கிறது, மாடு, கோழி, ஒரு நாய், பூனை அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்கள வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஃபிஷ் டேங்க்ல ஃபிஷ் வளர்க்கிறது, ஒரு பறவைகள வளர்க்கிறது அப்படின்ட்டு. ஆனா தேனீக்கள பெட்டா வச்சு வளர்க்கிறத பார்த்திருக்கீங்களா? சோ அப்படிப்பட்ட ஒரு பெர்சன் தான் இன்னைக்கு நம்ம மீட் பண்ண போறோம். இவங்க கடந்த பதினெட்டு வருடங்களாக தேனீக்களை வளர்த்து அது மூலமா தேனை உற்பத்தி செஞ்சு அதை மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம அவங்கள தான் மீட் பண்ணி இந்த தேனீக்களை பத்தியும் தேன்களை பத்தியும் பல விஷயங்களை அவங்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது யாருன்னு கேட்டீங்கன்னா ஜோஸ்பினா மேம். கடந்த பதினெட்டு வருடங்களாக தேனீகளை வளர்த்து அது மூலமா தேனீக்களை உற்பத்தி பண்ணி மக்களுக்கு தேன்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க சார், நல்லா இருக்கேன். ம்
ஓகே மேம். தேனீக்கள் வளர்ப்பு அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு மேம்.
ம் ம்
தேனீக்கள் வளர்ப்புக்கு நான் பின்னாடி வர்றேன். ஆனா இப்போ தேன் அப்படின்ற ஒரு விஷயத்திலேயே பல பஞ்சாயத்து இருக்கு மேம்.
ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப எனக்கு ஒரு தேன் வேணும்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு சூப்பர் மார்க்கெட் போனா எங்க போனா எனக்கு இந்த தேனுன்றது கிடைச்சிரும்.
ம் ம்
ஆனா எது உண்மையான தேனு, எது பொய்யான தேனு, எந்த தேன்ல வந்து கலப்படம் இருக்கு, எதுல கலப்படம் இல்லைன்றது நமக்கு தெரியாது.
ம் ம்
ஸோ இந்த பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இப்போ இதை ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கு என்ன பண்றோம் அப்படின்றதுக்கு தான் அந்த முழு இன்டர்வியூவே நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம்.
ம் ம் ம்
ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க வந்து தேனீக்கள் மூலமா தேனை உற்பத்தி செஞ்சு, அதுல இருந்து தேன் எடுத்து அந்த மக்களுக்கு குடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ம். ம்.
அதாவது ஒரு தொழில் அதிபர் அப்படின்னு கூட வச்சுக்கலாங்களா?
<laughs>
ஒரு ஒரு சின்ன இடத்துல இருந்து ஆரம்பிச்சு, கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து, வளர்ந்து, வளர்ந்து இப்போ இந்த லெவல்ல வந்து இருக்கிறீங்க.
ஆமா, ஆமா. ம். ம். ம்.
சோ உங்கள்ட்ட இப்ப தேன்ல எவ்வளவு வெரைட்டீஸ் இருக்கு மேம்?
அ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வெரைட்டி இப்ப குடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
இந்த டிசம்பருக்குள்ள ஒரு நூறு வெரைட்டி கொண்டு வர்றோங்க சார்.
மேம் தேனுன்றது ஒரு விஷயம் தானே. அதுல என்ன ஐம்பது, நூறுங்கிறீங்க?
அதாவது தேனீக்களை வந்து நம்ம ஒவ்வொரு இடமா மைக்ரேட் பண்ணி இடம் விட்டு இடம் மாத்தி கொண்டு போய், ஏன்னா ஒரே இடத்துல வச்சோம்னா அந்த இடத்துல உள்ள பூக்கள் முடிஞ்சிட்டா நம்ம உணவு கொடுக்கணும், அதுக்கு நிறைய செலவாகும். அதுக்கு பதிலா அப்படியே டிரான்ஸ்போர்ட் பண்ணி இன்னொரு இடத்துல பூ உள்ள இடத்துல நம்ம பெட்டிகளை மாத்தி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு எந்த செலவும் இல்லை, வருமானம் கிடைக்குது.
ம். ஓகே.
அப்ப அந்த மாதிரி பூக்கள் பூக்கிற காலங்களுக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவா செட் பண்ணி அங்க கொண்டு போய் பெட்டிகளை இறக்கி தனி மலர் தேனா எடுக்கிறோம்.
ம்.
இப்ப நாவல் தேனு, முருங்கை தேனு, வேப்பம்பூ தேனு, புளியம்பூ தேனுன்னு சொல்லி அந்த ஏரியாவுல ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள அறுபது சதவீதம், ஏன்னா ஒரு தேனி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வரை டிராவல் பண்ணும்.
ஓகே.
அப்ப அறுபது சதவீதம் ஆஹ் அதுல இருந்து எண்பது சதவீதம் வரை மரங்கள் இருக்கும்.
ம்.
அப்படி ஏரியாவுல நம்ம பெட்டிகளை இடம் விட்டு இடம் மாத்தி அந்த தேனை கலெக்ட் பண்ணி அந்த தேன் வந்து பாத்தீங்கன்னா அந்த பூவுக்கு ஏத்த மாதிரி அதனுடைய நிறம் மாறுது, கலர் மாறுது, அதாவது கலர் மாறுது, சுவை மாறுது, மருத்துவ குணம் முதற்கொண்டு மாறுபடுது.
ம். ஓகே.
அப்படி நம்ம எல்லாமே மாறுபட்டு கிடைக்கிறப்ப அதனுடைய மதிப்பும் கூடுது, விலையும் கூடுது.
ஓகே.
அதனால நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்குது. அதனால இடம் விட்டு இடம் மாத்தி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வெரைட்டி பதினஞ்சு வெரைட்டி தேன்ல வந்து தனி மலர் தேனா எடுக்கிறோம்.
ஆமா. ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இப்போ ஒரு ஒரு விவசாயி அப்படின்னா உண்மையிலுமே நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா மதிப்பூட்டி பண்ணுனாதான் ஜெயிக்க முடியும். இல்லாட்டினா நம்ம ம் ம்
என்னதான் நீங்க என்ன சொன்னாலும் சரி, தேனீ ஒரு தேனீ ஒரு தேன் எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இவ்ளோண்டு இருக்குமா?
ம் ஆமா, அவ்வளவுதான், அவ்வளவு.
கொஞ்சோண்டு எடுக்கும். அது போய் எடுத்துட்டு வந்துச்சுன்னா, ஒரு சரி நீங்க ஒரு நூறு தேனீ வச்சுக்கங்க, ஒரு ஆயிரம் தேனீ வச்சுக்கங்க.
ம் ம் சேர்த்து
எடுத்துட்டு வந்து அது கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து, அத வச்சு முதல்ல எவ்வளோ லாபம் பார்க்க முடியுமா?
<laughs>
நீங்க வந்து இத நீங்க சொல்றீங்க ஓகே.
ஆ ஆ ம்
ஆக்சுவலா நீங்க வந்து ஒரு விஷயமும் பண்றீங்க. என்னன்னா, அ தேனீக்கள் வளர்ப்பது எப்படி?
ஆமா எடுக்கு.
அந்த தேனீக்கள வச்சு தேனை எடுத்து, அது மூலமா எப்படி நம்ம வந்து தொழில் வந்து செய்யலாம்?
ஆமா ஆமா ஆமா.
அப்படின்றதையும் நீங்க கத்துக் குடுக்குறீங்க. சோ இந்த கேள்வி எனக்கு வந்து ஆரம்பத்துல இருந்தே ஒரு உறுத்திக்கிட்டே உறுத்தலா இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான்.
ம் ம்
தேனீன்றது கொஞ்சமா தேன் எடுக்கும். அத கொண்டாந்து சேர்த்து வைக்கும்.
ஆமா. ம் ம்.
அந்த தேன வச்சு நம்ம எப்படி நம்ம வந்து இது பண்ண முடியும்?
அதாவது ஒரு பெட்டிக்குள்ள முப்பதாயிரம் உயிர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு கூடுன்னு உங்களுக்கு பாக்குறப்ப ஒரு ஒ ஒன்னேகால் அடி ஹைட்ல, ஒன்றரை அடி ஹைட்ல தான் உங்களுக்கு தெரியும் ஒரு பெட்டி.
ஓகே.
அந்த பெட்டிக்குள்ள ஆறு அறைகள் சட்டங்கள், ஆறு அடைகள் கட்டி மேல அஞ்சு, மொத்தம் பதினோரு அடைகள் வந்து உள்ள இருக்கும்.
ம்.
இதுல ஃபுல்லா நம்மளுக்கு மேல உள்ள அந்த அஞ்சு சட்டமும் நம்மளுக்குரிய சாப்பாடு தான். அதுல ஒரு சட்டத்துல நம்மளுக்கு ஒரு சட்டத்துல மட்டும் நானூறு கிராம் குறைஞ்சது நம்மளுக்கு தேன் கிடைக்கும். நானூறு கிராம் தேன் கிடைக்கும்.
ஓகே.
அதே மாதிரி ஆ அஞ்சு சட்டம் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு பெட்டியில ரெண்டு கிலோ எடுக்கலாம். ஆனா ரெண்டு கிலோன்றது நம்ம முழுசா வைக்க வேணாம், ஒரு கிலோ வச்சோம்னாவே போதும்.
ம்.
ஏன்னா ஒரு சட்டத்துக்கு கால் கிலோ இருநூத்தம்பது கிராம் கிடைச்சி கிடைச்சாவே இல்லை இருநூறு கிராம் கிடைச்சாவே அந்த அஞ்சு சட்டத்துக்கும் நம்ம ஒரு கிலோ தேன் வந்து கலெக்ட் பண்ணலாம். இதுக்கு வந்து கால அவகாசம் வந்து அ இப்ப கேரளா அந்த மாதிரி சீசன் டயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நம்ம தேன் ஹார்வெஸ்ட் பண்ணலாம், ஒரு கிலோ ஒரு பெட்டியில.
ஓ.
அதே நேரம் நம்மளுக்கு இந்த புளிய மரம், வேப்ப மரம், மாமரம், முந்திரி, முருங்கை, முருங்கை எல்லாம் பாத்தீங்கன்னா பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு ஒரு தடவை ஒரு கிலோ கலெக்ட் பண்ணலாம்.
ம். நோ.
அதே மாதிரி நாவல், அந்த மாதிரி தனி மலர் பூக்கள் நிறைய இருக்கும் பாத்தீங்களா, அதுல ஃபுல்லா ஒரு இருபது நாளைக்கு ஒரு தடவை நம்ம தேன் கலெக்ட் பண்ணலாம்.
ம். ம். ம்.
இதே இது மாமரத்துல வந்து மாசத்துக்கு ஒரு தடவை அந்த அந்த பூக்கிற சீசனுக்குள்ள ஒரு ஒன்றரை கிலோ தேன் எடுப்போம், அவ்வளவுதான்.
ம்.
அந்த மாதிரி அந்த பூவுக்கு ஏத்த மாதிரி நம்மளுக்கு கலெக்ஷனும் வந்து பாத்தீங்கன்னா கூடும் குறையும், அந்த மாதிரி கிடைக்கும்.
ம்.
அப்ப நம்ம ஒரு இடத்துல நம்ம மொத்தமா ஒரு எட்டாயிரம் பெட்டி வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த எட்டாயிரம் பெட்டியில இருந்து அந்த ஒரு ஜனவரி மாசத்துக்குள்ள ஒரு பன்னெண்டாயிரம் கிலோ எடுப்போம்.
ம். ம். ஓகே.
அப்ப அதே மாதிரி நம்மளுக்கு சீசன் டைம் ஜூன் வரை இருக்கும்.
ம்.
ஜூன் வரை ஃபுல்லா ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம்.
ம்.
ஜூனுக்கு அப்புறமா வந்து ஃபாரஸ்ட்ல மட்டும் தான் தேன் கிடைக்கும், பிளைன்ஸ்ல கிடைக்காது.
ஓகே. இப்ப எல்லாருமே உங்கள மாரி எட்டாயிரம் பெட்டி வச்சு தான் எடுக்கிறாங்கன்னு நெனைக்கிறீங்களா?
இல்ல, கண்டிப்பா இல்ல இல்ல.
ஓகே.
ஏன்னா ஒரு முந்நூறு அவங்க வந்து ஏன்னா ரொம்ப கம்மியா தான் வச்சிருக்கணும்.
அவங்க அப்ப எப்படி எடுக்கிறாங்கன்னு நெனைக்கிறீங்க? ஓகே.
வச்சுட்டு அவங்களுக்கு வந்து மைக்ரேட் பண்ணி கொண்டு போனாங்கன்னா கண்டிப்பா கொஞ்சம் எடுக்கலாம்.
ஓகே.
இல்ல ஒரே இடத்துல வச்சாங்கன்னா அது வந்து கொஞ்சம் குறைவா தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
இல்ல மேம். இப்ப நான் சூப்பர் மார்க்கெட்ல போனா பிராண்டட் தேன் வந்து எக்கச்சக்கமா இருக்கு.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
நான் கேட்கிறது என்னன்னா, உங்க அளவுக்கு தான் எல்லாருமே நீங்க ஏன்னா தேன் வந்து நான் எங்க போனாலும் கேட்டா கிடைக்கும்.
அந்த இது அந்த அளவுக்கு
எனக்கு பிரச்சனை கிடையாது.
ஆமா. ம்.
எல்லா தேனுமே அந்த தேன உற்பத்தி பண்ணி அந்த தேன் பாட்டில்ல குடுக்குறாங்கல்ல பிராண்டடா.
ஆ. ஆமா.
அவங்க எல்லாருமே உங்கள மாரி தான் தயாரிக்கிறாங்கன்னு நெனைக்கிறீங்களா?
இல்ல, இல்ல. ஏன்னா ஆ ஏன்னா இன்ன வர நான் மதுரைக்குள்ளே அஞ்சு பத்து கடைகளுக்கு மேல கொடுக்க முடியல.
அப்ப அவங்க எப்படி தயாரிக்கிறாங்கன்னு நீங்க நெனைக்கிறீங்க? ஓகே.
ஏன்னா என்னுடைய உற்பத்தி அவ்வளவுதான் இருக்குது. ஏன்னா கோயம்புத்தூர்ல, சென்னையில இப்படி இவ்வளவுதான் நான் வந்து உற்பத்தி பண்ற தேன் வந்து எனக்கு விற்பனை ஆயிட்டு இருக்குது.
ஓகே. ஓகே.
நான் மதுரை முழுக்க கொடுக்கணும்னாவே என்னைய மாதிரி நூறு ஜோஸ்பின் வந்தாதான் மதுரைக்குள்ளே நான் கொடுக்க முடியும்.
ம்.
என் அளவுக்கு எடுக்கிறதுக்கு நூறு பேர் உள்ள இருக்கணும். அப்பதான் மதுரையோட தேவையை பூர்த்தி பண்ண முடியும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா பேப்பர்கள்ல பத்திரிகைகள்ல வந்த தகவல்கள் தான்.
ம். ம்.
எல்லாம் வந்து சிரப்பு தான்.
ம்.
அதாவது எந்த பொருள் கலர் மா தேனை பொறுத்தளவுல மூணு மாசம் கழிச்சு நீங்க பார்த்தா அதனுடைய கலர் மாறணும். அந்த கலரே மாறணும்.
ஓகே.
கலர் மாறணும்னா டார்க் ஆகணும்.
இல்ல இது புதுசா இருக்கு எனக்கு.
அதான் ஒரிஜினல்.
எனக்கு வந்து என்னன்னா, இது இந்த சொன்ன நீங்க சொன்ன அந்த விஷயம் வந்து எனக்கு புதுசா இருக்கு.
ஆ ஆமா.
என்னன்னா, பார்க்கும்போது கலர் மாறிச்சுன்னா அது ஒரிஜினல் இல்லன்றாங்களே இப்போ?
ம் ம். இல்ல, கலர் மாறணும்.
ஓகே.
மூணு மாசம் ஆயிட்டா அந்த தேனோட கலர் கொஞ்சம் டார்க் ஆகணும்.
ஓகே.
ஒரு வருஷம் நீங்க ஒரு தேனை வச்சு பாருங்க, சுத்தமா டார்க் ஆயிரும். அதுதான் வந்து ஒரிஜினல் தேன். இதனுடைய கலர் மாறாம இருக்கிறதுக்கும் சுவை மாறாம, அதாவது எதுல வச்சாலும் கூலிங்ல வச்சாலும் வெயில்ல வச்சாலும் அதனுடைய கலர் மாறாம இருக்கிறதுக்கு ப்ரிசர்வேட்டிவ் போடுறாங்க. எல்லா கம்பெனியுமே அவங்க பாட்டில்ல அடியில சின்ன அளவுல அசிட்டிக் ஆசிட் ஆடுன்னு போட்டிருக்காங்க.
ம். ம்.
இது வந்து எ- எல்லாருமே பார்க்கலாம். ஆனா வந்து லென்ஸ் வச்சு தான் பார்க்க முடியும்.
ஓகே.
அந்த மாதிரி ப்ரிசர்வேட்டிவ் போட்டோம்னா கலர் மாறாது, எதுலையும் உறையாது.
ஓகே. ம்.
ஏன்னா தேன் ஒரிஜினல் சுத்தமான தேனும் சரி, சுத்தமான தேங்காய் எண்ணெயும் குளிர் பிரதேசத்துல உறையணும்.
ம். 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 அதாவது நான் உள்ள வந்து இந்த அசிட்டிக் ஆசிட்ட சேர்க்கிறேன்னு சொல்லியே தான் அவங்க குடுக்குறாங்க.
போடுறாங்க. ஆமா, நம்ம பாக்குறது இல்ல.
ஆனா நம்ம அது தெரியாம வாங்கிட்டு இருக்கோம்.
ஆமா, நம்ம பாக்குறது இல்ல, அவ்வளவுதான்.
அப்ப இப்படி கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா.
எந்த ஒரு தேன் பாட்டில வாங்கிட்டு அது பின்னாடி வந்து இதுல என்னென்ன கலந்திருக்காங்க அப்படின்னு. அது கம்பல்சரி வந்து கவர்ன்மென்ட் ரூல் படி அத பண்ணியிருக்கணும்.
ஆ ஆ ஆமா.
கரெக்ட்டுங்களா?
ஆம்.
ஓகே.
ம் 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 ஆ ம்
சரி ஓகே மேம். கிளியர். சோ இப்ப எனக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரியுதுன்னா மேம், இப்ப நீங்க வந்து தேனீக்கள அ நீங்க வந்து உங்களால ஒரு அளவுக்கு மேல குடுக்க முடியாது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கும்போது, சோ நீங்க வந்து இன்னொரு ஒரு இதே மாரி இன்னொரு ஃபார்ம் ஆரம்பிக்கலாம்.
ம் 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 ம்
இப்ப விவிஸ் நேச்சுரல் பீ ஃபார்மிங்ன்னு சொல்லி நீங்க வந்து அத பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம் ம் ம்
சோ இதே மாரி இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கலாம். அதுக்கடுத்து இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கலாம். இந்த மாரி உங்கள டெவலப் பண்ணிட்டே போலாம்.
ம்
சோ அத விட்டுட்டு எல்லாருக்கும் வந்து தேனீய எப்படி வளர்க்கிறதுன்னு நீங்க சொல்லிக் குடுக்கிறேன்னு சொல்றீங்க.
ம்.
சொல்லிக் குடுத்துட்டீங்கன்னா அப்புறம் உங்க பிசினஸ் பாதிக்காதா?
ஆ இது நிறைய பேர் கேட்ட தொழில்.
ம்.
எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் இருக்குது.
ஓகே.
கான்ஃபிடென்ட் எந்த ஒரு தொழில் முனைவோருக்கும் கான்ஃபிடென்ட் ரொம்ப முக்கியம்.
யார்ட்ட குடுத்தாலும் உங்க அளவுக்கு பண்ண முடியாதுன்ற அந்த இதுவா?
நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா ஒரு படிக்கிறா இருந்தா கூட நான் ஜெயிச்சிருவேன், நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிருவேன்ற நம்பிக்கையோட படிச்சாதான் நம்ம ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க முடியும்.
ஓகே. ம். ஓகே.
அப்படித்தான் நானு. எல்லாருமே கேட்பாங்க, ப்ரீடிங் பண்றதுல இருந்து எல்லாம் ராயல் ஜெல்லி எடுக்கிறதுல இருந்து எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்குறீங்களே, அப்ப நாங்க இதெல்லாம் பெருசா பண்ணிட்டேன்.
ம். ம்.
நீங்க பெருசா பண்ணிக்கிறீங்க, நீங்க பத்தாயிரம் பெட்டி வந்தா நான் ஐம்பதாயிரம் பெட்டி போயிருவேன், ஐம்பதாயிரம் பெட்டி நான் போட்டுருவேன்.
சூப்பர். ஓகே.
ஏன்னா அந்த அளவுக்கு கான்பிடென்ட் எனக்கு இருக்குது.
ம், ம்.
அதனாலதான் நான் போட்டியாளர்களை உருவாக்குறேன். ரெண்டாவது, போட்டியாளர்கள் இல்லைன்னா நம்ம தொழிலே வேஸ்ட் ஆயிரும்.
ம். அ. இது புதுசா இருக்கு. உங்களுக்கு வந்து போட்டியாளர் இல்லன்னா, யாரு காம்படிட்டர்? காம்படிட்டர பார்த்துட்டு அவங்களுக்கு ஏத்த மாரி நம்ம என்ன பிசினஸ் பண்றது கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமா, உருவாக்கிட்டு இருக்கேன், உருவாக்கிட்டு இருக்கேன் நானு.
நீங்க என்ன காம்படிட்டர உருவாக்கி அவங்கட்ட என்ன சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க?
அதான் சொல்லு, போட்டியாளர்களை தான் உருவாக்குறேன்.
ஓ! இல்ல இது ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன்.
போட்டி தான், போட்டி தான். ஏன்னா ஆஹ் இன்னும் கொஞ்சம் நாட்கள் போக போக எல்லாருக்குமே தொழில்கள் மாறலாம்.
என்னோட சைட்ல. ம்.
நம்ம வந்து இன்னைக்கு சித்த மருத்துவமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும்,
வந்து யானை, பூனை கிடையாது. ஆ, நெய், நெய்.
ஆ பசுவோட நெய்க்கு ஒரு காலம் வந்தா, ஏன்னா சிராய்ப்பு கீழே விழுந்து சிராய்ப்புனா அதுக்கு உமிழ்நீர், இதுதான் வந்து மருத்துவமே.
கீழ பூவோட நெய். ம், ம்.
அஹ் இப்படி வந்து நம்ம சொல்லி கொடுக்காம நம்ம எல்லாத்தையுமே இன்னைக்கு வந்து சிராய்ப்புனா பத்தாயிரம் ரூபாய் போனோடனே ஸ்கேன் பண்ணணும், சிடி எடுக்கணும், பிளட் டெஸ்ட் கொடுக்கணும், யூரின் டெஸ்ட் கொடுக்கணும், இப்படி வந்து இன்னைக்கு போயிருச்சு.
ம், ம். ம்.
ஆனா நம்ம அதை கத்து கொடுக்க கொடுக்க அடுத்த தலைமுறை நூறு வயசுக்கு வாழ்றதுக்காக தான் இதை கத்து கொடுக்குறேன் நான்.
ஓகே.
இதுக்கு இது ஏன்னா அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல மருத்துவர், என்னுடைய பையன் மருத்துவர் அப்படின்றப்ப கொஞ்சம் நம்ம இதையும் வாழ வைக்கணும், நம்ம அந்த இதுக்கும் வந்து மருத்துவத்துறையில நம்ம கொண்டு போகணும்.
ம்.
ஏன்னா கடவுளுக்கு அடுத்து மருத்துவர்களை தான் நம்புறாங்க.
ஓகே.
அது வந்து நல்ல வைத்தியமா இருக்கணும்.
நீங்க அந்த மருத்துவம்னு சொல்லும்போது எனக்கு அந்த ஒரு விஷயம் ஞாபகம் வருது.
ம் ம் ம்
என்னன்னா, நான் கேள்விப்பட்டேன். எப்படின்னா, அந்த தேன்ல வந்து அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கு அப்படின்னு இப்ப வந்து ஒரு பழமொழி கூட இருக்கும்.
ஆ, ஆமா ஆமா.
இந்த ஆனைக்கு ஒரு காலம் வந்தா, பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படின்ட்டு.
பூனைக்கு ஒரு, ஆமா ஆமா.
அது வந்து யானை, பூனை கிடையாது. ஆ, நெய், நெய்.
ஆ பசுவோட நெய்க்கு ஒரு காலம் வந்தா, ஏன்னா
கீழ பூவோட நெய்.
நெய்.
பசுவோட நெய்யை சாப்பிட்றப்ப நம்மளுக்கு கொழுப்பு வைக்கும்.
ஓகே.
அந்த கொழுப்பை கரைக்கிறதுக்கு பூவோட நெய் வந்தாதான் அந்த கொழுப்பை கரைக்க முடியும்.
ஆ. கரைக்க முடியும்.
இதுதான் அதனுடைய உண்மையான அர்த்தம்.
அது வந்து என்னைக்கா இருந்தாலும் ஆனைக்கு ஒரு காலம் வந்தான்னா, உங்களுக்கு எவ்வளவு தூரம் நீங்க ஹெல்த்தியா இருக்கிறீங்களோ, நீங்க ஒரு நாள் வந்து இந்த தே உடல் ஆரோக்கியம் கம்மியாகும்போது தேன் சாப்பிடக்கூடிய நிலைமை வரும்.
அ. கலவன். ஆமா. பூவோட நெய்க்கு வந்து தான் ஆகணும். ஏன்னா இது நெய்யின்னு தான் சொல்லுவாங்க.
அப்படின்ற ஆமா.
மலைவாழ் மக்கள்ல இருந்து நீங்க அ ஜெயின் துப்பான்றது இதுல பெங்களூர்ல சொல்ற ஒரு இது.
ம். ஓகே.
ஏன்னா அந்த நெய்யின்னு தான் இன்ன வர சொல்லுவாங்க. நம்ம தான் தேனுன்னு சொல்றோம், ஹனின்னு சொல்றது.
ஓகே.
அது வந்து உண்மையிலுமே அ இதுவும் ஒரு விதமான நெய் தான்.
ஓகே. Okay ma'am.
ஆனா இது நல்ல நெய். <laughs>